ஏண்டா படவா ராஸ்கல், படிக்க வேண்டிய நேரத்துல ஊரை சுத்திட்டு கோட்டை அடிச்சுட்டு இப்ப வீட்டுல இருக்கிற சாமான போட்டு உடைக்கிற நீ. செத்து போன உங்க அப்பா மூஞ்சிக்காக நான் மாசா மாசம் பணத்தை கொண்டு வந்து கொட்டுறேன். அதுல மூணு வேளையை மூக்கு பிடிக்க தின்னுட்டு ஃபெயில் ஆயிட்டு வந்து நிக்கிறேன். சண்டால பாவி. எட்டாம் கிளாஸ் படிக்கும் போதே தம் அடிக்கிறது, எஸ்எல்சி படிக்கும் போதே நீ திரும்ப சைட் அடிக்கிறது, பியூசி படிக்கும் போதே தண்ணி அடிக்கிறது. எப்படிடா பாஸ் ஆகும் சொல்லு? எந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆச்சு சொல்லு?
அங்கிள், எல்லா சப்ஜெக்ட்லயும் பாஸ் ஆயிட்டேன்.
இது ஏன்டா இதெல்லாம்?
உங்க ஸ்டெத்தோஸ்கோப்பை பார்த்தேன், அப்படி உங்க பிளட் பிரஷரை கொஞ்சம் ஜாலியா ஏத்தலாம்னு நினைச்சேன்.
அட அறிவு கெட்டவனே, பொட்டுன்னு மூச்சு நின்று இருந்தா
இப்போ போற உடம்பா இது? இன்னும் எத்தனை பேர் கணக்கை முடிக்கணும்?
அட்ரா ராஸ்கல்.
எப்படி அப்படி அசத்துட்டே இல்ல?
டேய், நீ எதுல குப்பை கொட்ட போறியோ இல்லையோ, ஒரு நல்ல நடிகனா நிச்சயம் குப்பை கொட்டுவேடா.
ஆடி பாடி ஊரை சுத்த வேண்டிய வயசுல இப்படி உக்காத்தி உக்கா பாக்குறீங்களே, நியாயமா? மாசம் மாசம் கைக்கு சம்பளம் வரணும், ஜாலியா ஊரை சுத்தணும்.
ம் இந்தா, நான் சொல்றபடி ஒரு அப்ளிகேஷன் எழுது.
முருகா.
ஆ, மேல முருகன் துணைன்னு போட்டுக்க.
அப்ளிகேஷன்ல முருகன் துணையா?
சொல்றதை செய்யப்பா, அதுல விஷயம் இருக்கு. எழுதிட்டியா? To the proprietor Sarojini traders.
Smile, பத்து ரூபாய் தரேன், பாத்திர சீட்டு கட்டிட்டு வந்துடுறியா?
நோ சொந்த வேலை சார்.
நான் இந்த ஆபீஸ் மேனேஜர் சார்.
முதலாளி போட்ட உத்தரவு சார்.
முதலாளி முதலாளி முதலாளி.
Sorry please, private calls connect பண்ணக்கூடாது, முதலாளி உத்தரவு.
Good morning sir. Good morning sir. நமஸ்காரம் சார். வணக்கம் sir.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
சலாம் அலைக்கும் சார்.
புது வேலைக்கு எத்தனை பேர் மனு போட்டிருக்காங்க?
மொத்தம் நூத்தி எழுபது பேர். அதுல பதிமூணு பேர் அனுபவமே இல்லாதவங்க.
அனுபவம் இருக்குன்னு சொல்லிக்கிற கிழவனுங்களாலதான் இந்த நாடு உருப்படாம போகுது. சட்டுன்னு முடிவு எடுக்கிறதுல மண்டைய போட்டு குழப்பிக்கிறது. என்ன கேட்டா எந்த பதவியிலுமே ஐம்பது வயசுக்கு மேல யாருமே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்தாதான் இந்த நாடு உருப்படும்.
அனுபவமே இல்லாதவங்க ஆபீஸ்ல உட்கார வச்சா ஆபீஸ் குட்டிச்சுவர் ஆயிடுமே சார்.
யங்ஸ்டர்ஸ் தான் டிசிஷனை குயிக்கா எடுப்பான், ஐம்பது வயசுக்காரன் குயிக்கா இருப்பான்.
அப்ப அத்தனை பேர் இன்டர்வியூக்கு வர சொல்லட்டுமா?
பக்ரிசாமி பிள்ளை, நீங்க படிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
முதல்ல சோனி.
ம், அவங்க அப்பனுக்கு பேரே வைக்க தெரியல.
அவங்க அப்பா பேர் குண்டுமணி சார்.
ரெண்டு பேருமே சரியில்லை, டஸ்ட்பின்.
அடுத்தது சுப்பிரமணிய பாரதி.
ஆஹா, வெரி குட். பேரை கேட்டாலே உடம்பு சிலுக்குது. அவரை முதல்ல வர சொல்லுங்க.
அடுத்தது லக்கி.
அது என்ன லக்கி?
லட்சுமி நாராயணன் சார், சுருக்கி லக்கின்னு வச்சிருக்கான்.
உங்க பேரு பக்கிரிசாமி பிள்ளை, பக்கின்னு கூப்பிடுறதா? டஸ்ட்பின். முருகா, இந்த நாட்டை நீதாண்டா காப்பாத்தணும். நெக்ஸ்ட்.
A A K Chandran.
யோ, இந்த பையன் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாயா.
அது எப்படி சார் அப்ளிகேஷன்லயே தெரிஞ்சு போச்சு?
அப்ளிகேஷன் தலைப்புல என்ன எழுதியிருக்கான் பாத்தியா?
முருகன் துணை.
இவனை விடலாமா?
அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும் எதெல்லாம் பிடிக்காதுங்கிறத முதல்ல உனக்கு விவரமா சொல்றேன். நம்பர் ஒன், உனக்கு சாதகமா இருக்கிற ஒரு பெரிய விஷயம் உன் மீசை.
மீசே சாதகமா?
அவரை பொறுத்த வரைக்கும் மீசை எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனசு சுத்தமா இருக்குங்கிறது அவர் அபிப்பிராயம்.
ரொம்ப ரொம்ப கரெக்ட் அங்கிள்.
எனக்கு மீசை இல்லைங்கிறதுனால அழுத்தி சொல்றியா? நம்பர் டூ, உன்ன மாதிரி இளைஞர்களை கண்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னை கண்ட எல்லாருக்கும் பிடிக்கும்.
என்ன தவிர.
ஏன் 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 பிடிக்காது? ஏன் ஏன்?
கீழே போடு. நம்பர் த்ரீ, உன் பேர் என்ன?
சந்திரன்.
அப்படி சொன்னா அவருக்கு போறாது.
சரி, ஏ ஏ கே சந்திரன்.
அதுவும் போறாது.
வேற எப்படி சொல்லணும்?
ஏ ஏ கேன்னா என்ன? அதே இழு.
ஐயம்பேட்டை அருளை நம்பி கலிய பெருமாள் சந்திரன்.
இப்படி சொல்லணும்.
நான் ஒவ்வொரு வாட்டியும் இப்படி சொல்லணுமா?
ஆமா, வேலை கிடைச்சிருமே.
ஆ, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருப்பேன்.
நம்பர் போர், தமிழன் தமிழனா இருக்கணும், தெலுங்கு தெலுங்கனா இருக்கணும், மலையாளி மலையாளியா இருக்கணும்.
ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும், பொம்பளை பொம்பளையா இருக்கணும். ஏன் அங்கிள் அண்ணனை போட்டு இப்படி குழப்புறீங்க?
ஏ ரெட்டவாஸ், நீ போ உள்ள.
இருங்க இருங்க, தண்டனையோட வரேன்.
அதனால வேட்டி சட்டையோட தான் நீ இன்டர்வியூ போகணும்.
என்னதே வேட்டி சட்டையோடவா?
சரி, தமிழ வேண்டாம்னா இந்தியனா போ.
இந்தியன்னா
நேரு டிரஸ். அப்படி போனா தேசிய பாரம்பரியத்துல ஒன்னையும் சேர்த்துக்குவாரு.
எனக்கு தெரிஞ்ச நேரு ட்ரெஸ் இப்ப முராஜி ட்ரெஸ் ஒருத்தர் தான் போடுறாரு. நான் கேட்ட கொடுப்பாரா?
Number five, cricket, hockey, football, சடுகுடு, இந்த சர்டிபிகேட் எல்லாம் கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டு போ.
ஆ, பத்திரமா வச்சிருக்கேன்.
இந்த விளையாட்டுல எல்லாம் அக்கறையே இல்லாத மாதிரி காட்டிக்கணும். இதெல்லாம் நேரத்தை வீணாக்குற விஷயம்னு அவன் நினைப்பான். அப்புறம் நம்பர் சிக்ஸ், பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை, எங்க அப்பா சொல்லியிருக்காரு எங்க அப்பா சொல்லியிருக்காருன்னு கதை விடணும். உங்க அப்பா உருப்படியா ஒன்னும் சொன்னதில்ல, இருந்தாலும் புருடா விடணும். அப்போ உனக்கு மரியாதை ரெண்டு மடங்காயிரும். பெரியவங்களை மதிக்கிறேன்னு.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
பத்து வருஷமா அவன் நாடிய நான் தானே பிடிச்சிட்டு இருக்கேன். Family doctor.
வாடா போடாம பேசிக்குவீங்களா?
படவார ஸ்கூல்னு பேசிக்குவோம்.
அப்போ இதெல்லாம் எதுக்கு அங்கிள்? டே படவா ராஸ்கல், நான் ஒரு பையன் அனுப்புறேன், அவனுக்கு வேலை போட்டு கொடுறா படவா ராஸ்கல் அப்படி சிபாரிசு பண்ண வேண்டியதானே?
சொல்ல மறந்துட்டேனே. நம்பர் செவன், யாராவது சிபாரிசோடு போனா அவன் சொல்ற முதல் வார்த்தை கெட் அவுட்.
ஆ, நீங்க சொன்னா கூடவா?
Please get out. எனக்காக ஞாபகம் இருக்கட்டும்.
கொஞ்சம் இருங்க. பனிஷ்மெண்ட்
விடமாட்டியே, எனக்கு அவசரமா போகணும். என் பேஷண்ட் கோடி விட்டு பத்து இல்ல, அவனுக்கு ஊசி போட்டு பத்து நாள் ஆச்சு, இன்னைக்காவது ஊசி போடணும்.
தெரியாது உங்களுக்கு? அவருக்கு இன்னைக்கு பத்து.
ஐயோ, போயிட்டானா அவன்?